அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மிக முக்கியமான பதிவு யூகேங்க. கிறிஸ் ஸ்டார்மருக்கு எதிராக எலான் மஸ்க் அவர்கள் தொடர்ந்து ட்விட், அதாவது தனது எக்ஸ் தளத்தில் ஒரு நாளைக்கு பதினஞ்சுக்கு மேலே வந்து ட்விட் போட்டே இருக்கிறாங்க. லேபர் பார்ட்டி முழுமையாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், ஆட்சியை கலைக்க வேண்டும்ன்ற அளவுக்குள்ள வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன அந்த அளவுக்கான பெரிய சம்பவம்? பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உரை ஒன்று ஆற்றுறாங்க. இந்த உரை வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான உரை என்று சொல்லப்படுகிறது. பிபிசி ஊடகம் கிறிஸ்டார் கிறிஸ் ஸ்டார்மருக்கு அவர்களுக்கு எதிராகவும் எலான் மஸ்க் வந்து பொய் செய்திகளை பரப்புறான்ற மாதிரியான மிகப்பெரிய விஷயம் யூகேயில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் கூட. ஸோ வாங்க, மிகப்பெரிய நிகழ்வு, அதை தாண்டி சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, சீனாவில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, நம்ம அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக இன்றைக்கி கொஞ்சம் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் செய்தி, சீனாவில் இருக்கக்கூடிய H M P V virus நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தோம். இன்னும் சீனா தரப்புலையோ இல்லை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தரப்புலையோ எந்த உறுதியுமே செய்யலை, இல்லை சீனா அவசர நிலை பிரகடனப்படுத்தலை. ஆனால் எல்லா ஊடகமும் வந்து எல்லா தரப்புலையும் வந்து உறுதியாக சொல்கிறாங்க, சீனா தரப்பில் மர்மமான ஒரு வைரஸ் வந்து பெரிய அளவுக்கு பரவி கொண்டு இருக்கிறதுன்றாங்க. குறிப்பாக அதற்கான அறிகுறி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்டம்ஸ் வந்து ரன்னிங் நோஸ், இருமல், வறட்டு இருமல், கொஞ்சம் மூச்சு விட முடியாமல் இருக்கிறது, இருமலே தொடர்ந்து நிற்க முடியாமல் வருது, அப்புறம் ஹை ஃபீவர், கொஞ்சம் கையெல்லாம் அரிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனாவில் வேகமாக பரவிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு சில பகுதிகளில் மாஸ்க்கை போடணும் அப்படின்றத கட்டாயமாக உத்தரவு கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில மாகாணங்களில் கூட மாஸ்க்கு போ கொஞ்சம் கட்டாயமாக அணியணும். ஏன்னா குளிர்காலங்களில் ஒரு சில நோய் வந்து ரொம்ப வேகமாக பரவும் இல்லையா, அதன் அடிப்படையில் கொஞ்சம் மாஸ்க் அணிய வேண்டியது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கோவிட் நைன்டீன் சமயத்தில் கூட என்ன வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓவராலாக லாக்டவுன்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. சீனாவை தனிப்பட்ட முறையில் வெளியேற மக்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு செஞ்சாங்க. அப்பயும் பரவிடுச்சு. அப்போ சீனா என்ன மேஜராக மிஸ்டேக் பண்ணாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாள் கழித்து தான் அந்த நியூஸ் வந்து மற்ற நாடுகள் ரொம்ப வாண்டடாக போய் தான் கண்டுபிடிச்சாங்க. சீனாவை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணல, கொஞ்சம் தயங்கி பரவுனதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்ன மக்களோட பெரிய அளவுக்கான கோரிக்கைன்னா, அப்பா சீனா அப்பா சீனான கோரிக்கையை சொல்கிறேன் நான். சீனா அவர்களே கொஞ்சம் பார்த்துங்க, சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் சேஃபாக எல்லை படிகளை எல்லை பகுதிகளை மூடிட்டு, அதாவது க்ளோஸ் பண்ணிவிட்டு சீனாக்காரங்களை யாரும் உள்ளே விடாமல் கொஞ்சம் நாங்கள் சேமமாக இருந்துப்போம், இல்லை மறுபடியும் ஒரு சுச்சுவேஷன் ஆனால் தாங்காது இந்த பூமி, கொஞ்சம் பார்த்து கருணை காட்டுங்க சீனா. ஏதாவது ஒரு வைரஸை பரப்புறதுலே இதே குறியாக இருந்தீங்கன்னா என்ன ஆகுன்ற ஒரு கேள்விக்குறியோட, இல்லை இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் ஓடி வந்து முன்ன முன்கூட்டியே ஒரு விளக்கங்களை கொடுக்கணும். ஆனால் இதுவரை எந்த விளக்கங்களும் கொடுக்காம இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அதை விட மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. இந்த பதிவு போகிறதுக்கு முன்பு நான் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு வீடியோ கிளிப்ஸ் ஒன்று நான் காட்டிடுறேன். மேபி இதை அலோவ் பண்ணாங்கன்னா இந்த வீடியோ போடுறேன், பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் இந்த வீடியோ பதிவு பார்த்துடுங்க.
Guildford uh, uh, um, and Oxford. There appear to have been upwards of two hundred and fifty thousand young white girls raped in this century, very largely by Muslim men. And given these girls are usually raped several times a day for years. So, my lords, what is the government's answer to the Chief Constable of Northumberland, of Northumbria?
இந்த வீடியோ பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய ஆய்வறிக்கை ஒன்று மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில் கடந்த பத்து வருடங்களாக யூகேல மட்டும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெண்கள் குழந்தைகள் எல்லாமே வந்து கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்காங்க. அதில் குறிப்பாக யார் அப்படின்னா முஸ்லிம்ஸ் மென், இஸ்லாமியர்கள், அகதிகளாக இங்கே வந்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய யூகே பெண்கள் மீதும் குறிப்பாக வெள்ளையின பெண்கள் மீதும் இந்த அளவுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒன்று சொல்லியிருக்காங்க. இது யூகே ஹிஸ்டரியிலே மிகப்பெரிய ஒரு சுமத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி. ஏன் அப்படின்னா லேபர் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதில் முப்பது பர்சன்ட் வந்து பெரும்பாலும் இஸ்லாமிக் கேண்டிடேட் தான் அதில். ஏன்னா நிறைய இஸ்லாமிக் மேயர்கள்லாம் நிறைய பேர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்க ஜெயிக்கும் போது கூட அங்கே யூகேல இருக்கக்கூடிய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் மீதி எல்லாமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூகே வந்து ஒரு இஸ்லாமிய மா நாடாக மாறிட்டு இருக்குன்ற ஒரு கருத்தையும் வந்து முன்வைத்திருந்தாங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அடுத்தடுத்து பத்திரிகைகள் அடுத்த நாளே வெளியீடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, லேபர்னுடைய சீஃப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, have to sex with ten year old அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பெரிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. சரி, எதிர்கட்சிகள்லாம் வந்து சும்மா விடுவாங்களா? இது வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு விசாரணைக்கு உத்தரவிடணும். ஸோ அகதிகளாக உள்ள வந்த குறிப்பாக அதில் குறிப்பிடப்படுகிற மக்கள் யாருன்னா பாகிஸ்தானிய இஸ்லாமிய மக்கள் தான் இந்த அளவுக்கு உள்ள வந்து இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை பெண்களை, குறி குறிப்பாக யூகே பெண்களை பெரிய அளவுக்கு பாலியல் அளவுக்கு வந்து துன்புறுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில முன்னாள் லேபர்னுடைய பார்ட்டி லார்ட் அகமது போன்றவங்கெல்லாம் வந்து இதற்காக தண்டனை அனுபவித்தார்கள். அவர்லாம் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவர் விடுதலை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து ஒரு குற்றச்சாட்டுங்க. கடந்த இரண்டு நாட்களாக யூகேல தான் பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து விசாரணைக்கு உத்தரவிடலை. உத்தரவிடாதனால என்னாச்சுன்னா நேராக எலான் மஸ்க் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. You feel guilty, அதாவது லேபர் பார்ட்டி இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்களை தன் சொந்த கட்சிக்காரர்களாக இருந்தால் ஆதரவளிக்கிறார்களா, you feel shame, நீங்கள் ஷேமாக ஃபீல் பண்ணும், அந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறத விட வெக்கப்படணுன்ற மாதிரி நிறைய ட்வீட் அடுத்து அடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எம்பிக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு நேஷ்னல் டிசாஸ்டர். இந்த நேஷ்னல் டிசாஸ்டர் அப்படின்னா குறிப்பாக பிரிட்டிஷ் சில்ட்ரன், பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிராக இந்த அளவுக்கான பாலியல் வன்புணர்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு திட்டமிட்ட சதி. இந்த சதியை முறியடி முறியடிக்க வேண்டும், இதுக்கு முழுக்க முழுக்க பின்புலமாக இருந்து உதவி செய்வது லேபர் பார்ட்டி தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை பெரிய அளவுக்கு வளர்க்குது. அப்புறம் மறுபடியும் மக்கள் மத்தியில் ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி நடத்துகிறாங்க. அந்த ஓட்டெடுப்பில் பெரும்பான்மையான மக்கள் வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலக வேண்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான கிரிமினல் குற்றங்களை ஆதரித்து ஓட்டெடுப்பு நடத்தப்படாமல் ஓட்டெடுப்பு நடத்துறதுனால விசாரணைக்கு உத்தரவிடாமல் பின்புலமாக ஆதரவளிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில குற்றங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரீசண்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்பு நடந்த ஒரு சில பாலியல் துன்புறுத்தல்கள்லாம் வந்து விசாரணைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மேயர்ஸ்லாம் வந்து தடுக்கிறாங்க. தடுக்கும்போது இந்த மாதிரியான விசாரணை இங்கே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வலுக்கட்டாயமாக தடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் வலுக்கட்டாயமாக தடுக்கிறாங்க, விசாரணையை நடத்தக்கூடாதுன்றாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து பெரிய அளவுக்கு அவர் எதிராக திரும்பின உடனே இன்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு எக்ஸ்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிங் சார்லஸ் கிங் அவர்கள் எதிராக திரும்பிருச்சு. ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது. ஆளுகின்ற அரசாங்கம் பிடிக்கல அப்படின்னா அவர் ஆட்சியை கலைக்கிறதுக்கான அதிகாரங்கள் இருக்கு. இப்போ மக்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, அப்போ சார்லஸ் கிங் சார்லஸ் அவர்களும் இதை வந்து வரவேற்கிறார். இங்கே ஈகே யூகே இன மக்கள் வந்து அழிந்து கொண்டிருப்பதை அவர்கள் வந்து வரவேற்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம். அப்புறம் எலான் மஸ்க் ஓடி வந்து ஏன் அவர் ஆட்சியை கலைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டை பிரத்யோகமாக பிரத்யோகமாக வைக்கிறாங்க. இப்போ பிபிசி ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, எலான் மஸ்க் வந்து ஒரு பொய் செய்தியை திட்டமிட்டு பிளான் பண்ணி பரப்புகிறாங்க. ஏதோ ஒரு செய்தித்தாள் அடிப்படையில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும் பட்சத்தில் அதை உண்மை என்று நம்பிலாம் விசாரணை பண்ண முடியாது. இதை வந்து யூகேல ஒரு திட்டமிட்டு ஒரு பெரிய அளவுக்கான வதந்திகளை வந்து பரப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து எலான் மஸ்க் அவர்கள், அது இல்லாமல் ஃபார் ரைட் விங்குன்னு சொல்லுவாங்க, லேபர் பார்ட்டிக்கு எதிரான எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணுறாங்க, அவங்கள கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது சேம் இந்த சுச்சுவேஷன்லாம் அங்கே தமிழ்நாட்டில் உணர்ற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கானா இருக்காது. இது வேறு சுச்சுவேஷன், அங்கே வேறு. அப்போ என்னென்னா, நீங்கள் அங்கே சம்பவங்களுக்கு ஆறுதல் வைக்கிறீங்க, எதிராக போராடுறவங்களை கைது பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்? போராட்டக்காரர்களை கைது பண்ணுறீங்க, உண்மை குற்றவாளிகளை நீங்கள் கைது பண்ண மாட்டேன்றீங்க. இந்த டைலாக்லாம் எங்கேயோ ரீசெண்டாக கேட்ட மாதிரி உணர்ந்துடாதீங்க, தமிழ்நாட்டு செய்தியை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, அங்கே செய்தியை தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல முன் வச்சு ஆட்சியை கலைச்சிடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ யூகேஐ புரட்டி போடுகின்ற செய்தி. கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறார், அடுத்தடுத்த நெருக்கடிகள் உள்ளாக போகிறது. இல்லை நம்ம ஒரு விஷயம் நம்ம மேஜராக எடுத்துக்கலாம். என்ன எடுத்துக்கலாம்னா, அங்கே எலான் மஸ்க் அவர்களோட பதிவு வந்து நேரடியாக ட்ரம்ப் அவர்களோட பதிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் கூட மறைமுகமாக ஏற்கனவே தனது எக்ஸ் தளத்துலையும் சரி தனது நேரடியான விவாதத்துலையும் வந்து இதுக்கப்புறம் யூகே வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி, அது வந்து யூகே எந்த கண்ட்ரிலாம் கிடையாதுன்ற விமர்சனம். அப்போ லேபர் பார்ட்டி ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு பதிவை சொல்கிறாங்க. சரி, அங்கே என்ன நிகழ்வுகள் நடக்கிறது, இனி வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளுக்கு வழக்கம் போல தெரியுதா, காது கேட்குதா, களத்தில் இறங்கிட்டாங்க. அங்கே போனால் கொசு, இங்கே போனால் நாய் தொல்லை, பெரிய டென்ஷனாக இருக்குது. சரி வாங்க நம்ம செய்திக்குள்ளே போகலாம். அடுத்து நம்ம சிரியாவுடைய செய்திக்குள்ளே போயிடலாம். சிரியாவில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அதற்கு முன்பு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். அதனால் உங்ககிட்ட அப்படியே சொல்லிட்டு போயிடலான் இருக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக முதல் முறையாக ஃபுல்லாக வாணிப ஒப்பந்தங்களை நிறுத்தினது நாங்கள் தான். காசானுடைய கிரைசிஸ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹிஸ்டாரிக்கல் முடிவு எடுத்தது நாங்கள் தான். எப்போவுமே காசா மக்களுக்கு ஒன்று அப்படின்னா எந்த முடிவுனாலும் துணிந்து எடுப்போம், அதுதான் இங்கே துருக்கி அப்படின்ற மாதிரி வந்து வெற்றி ஹே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அந்த அவர் சீரியஸாக சொல்லியிருக்கிறாரு, நீங்களும் சீரியஸாக கேட்டுக்கோங்க. அதற்கான நான் உள் விளக்கங்களையும் உள்ளடிய அர்த்தங்களையும் நான் எதையும் உங்ககிட்ட பெருசாக சொல்ல விரும்பலை. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இவங்க தான் ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பியர்போக் அவர்களும் இங்கே பிரான்ஸுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக இரண்டு பேரும் வராங்க. வர்றதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக புல்லட் ப்ரூஃப்லாம் போட்டுட்டு இறங்குறாங்க. இறங்கும்போது அவங்க முறைப்படி அவ்வளோ சீக்கிரம் ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டாங்களாம் பெண்களுக்கு. அதனால் ஆண்களுக்கு ஒரு வணக்கத்தை வைத்து, இவருக்கு ஒரு வணக்கத்தை வைத்து விட்டு அவங்களுக்கு கையை கொடுத்து விட்டு வாங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு எஸ்டிஎஸ்னுடைய தலைவரை பார்த்துருக்குறாங்க, ஜுலானி அவர்களை பார்த்து பேசியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு செய்தி உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன். பிரான்ஸுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த பிகேகே, ஒய்சி, ஒய்பிஜி, இந்த எஸ்டிஎஃப் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஆயுதங்களை கீழே போட்டுட்டு அமைதி வாங்க, சண்டை போடாதீங்க, அப்படி இல்லை அப்படின்னா தீவிரவாதத்தை ஒருபொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே அனலினா பியர்போக் அவர்களும் ஒரு வசனத்தை சொன்னாங்க. என்னன்னா, இந்த எஸ்டிஎஃப், குறிப்பாக Syrian Democratic Forces, Y P G, P K K, இந்த குர்திஸ் இவங்கெல்லாம் வந்து கன்னு தூக்கிட்டு சண்டை போடுறீங்களப்பா, எல்லாம் தீவிரவாதிகள் நீங்கள்லாம். என்ன அங்கே வந்து இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சா இல்லையா? சிரியாவில் ஒரு அமைதி நிறுவனமாக நிலவக்கூடாதா? காண்டம் கீழே போட்டுட்டு கம்முன்னு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரண்டர் வரீங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கருத்து ஒற்றுமையை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, நேற்று தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், குடோஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் துருக்கியினுடைய எல்லை பகுதியில் அமெரிக்கா ஒரு பெரிய இராணுவத்தை நிலைநாட்டுறாங்க, இராணுவ பேஸ் அமைக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க, நாங்கள் அந்த குர்தீஸ் மக்களுக்கு அரணாக நிற்கிறோம், குர்தீஸ் மக்கள் மீது நீங்கள் தாக்குதல் நிகழ்த்தினீர்கள் என்றால் அது எங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல், நாங்கள் பதில் தாக்குதலுக்கு தயாராக இருப்போன்ற ஒரு மறைமுக எச்சரிக்கை.
அங்கே துருக்கி வந்து தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ இங்கே ஜெர்மனியும் இவங்க பிரான்சுமே என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, நாங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்க, இஸ்ரேல்ன்ற பாருங்க, சிரியா பக்கம் நிற்க தயாராக இருக்கோன்றாங்க. ஆயுதங்களை கீழே போடுங்கள், அமைதியை நிலவுங்கள், அமைதியை நிலைநாட்டுங்கள், ரொம்ப காலமாக நின்று இந்த அமைதியற்ற நிலைமை நிலவுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வச்சுட்டாங்க. பாருங்க, நீங்கள் மறுபடியும் ரஷ்யாவுக்கு ஏதோ பேஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, மிலிட்ரி பேஸ், அதை மட்டும் கொஞ்சம் கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐரோப்பா நாடுகள் தனது இருப்பை காட்டிக்கொள்ள விரும்புகிறதுன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் இதை வந்து நம்ம இப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொரு ஆங்கிளில் அமெரிக்காவுக்கு எதிரான வேலைகளை செய்கிறாங்க. ஏன்னா எலான் மஸ்க் அவர்கள் ஜெர்மனியில் ஏஎஃப்டி கட்சிக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக பிரச்சாரத்தை எக்ஸலத்தில் மேற்கொள்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வேலைகள் செய்கிறதுக்கப்புறம், ஓ நீங்கள் அங்கே மட்டும் தான் செய்வீங்களா சித்து வேலை, நான் வந்து இங்கே பண்ண மாட்டேனா அப்படின்னு ஒரு இருப்பை காட்டுறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வழக்கமாக நம்ம சொல்லவே தேவையில்ல, அவரும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு. இது அடுத்தடுத்து அணி கூட்டணிகள் மாறுகிறதா, இல்லை மிரட்டப்படுகிறதா, இல்லை சந்தர்ப்பங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதா, எல்லாமே இன்னும் ஒரு வாரத்தில் அமைந்துவிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதை விட மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்த ஒரு வருடமாக அமையுமோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சண்டை நடக்குதா அப்படின்னா மூன்று இடத்துல சண்டைங்க, மூன்று இடத்துல கன் ஃபைட்டு. ஒன்று சிரியாவுக்குள்ளார குர்தீஷனுடைய எல்லை பகுதியிலும் அங்கே சிரியானுடைய இராணுவத்துக்கும் பெரிய அளவுக்கான கன் ஃபைட்டு. அதில் துருக்கி பேக்கடு ஃபோர்ஸுமே தாக்கல் நடத்தினாங்க. அந்த ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, அலி போன்ற பகுதியில் மறுபடியும் இஸ்ரேல் இன்னைக்கு அதிகாலையில் ஒரு மூன்று தாக்குதல், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் மீது நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. சம்பவம் நம்பர் மூன்று என்ன அப்படின்னா, இஸ்ரேல் தொடர்ந்து வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் தெரியுது. அந்த ஆஷ் கலர்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே சிரியானுடைய பகுதியில் கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்கொயர் அளவுக்கு சிரியானுடைய டெரிட்டரி கடந்த பன்னெண்டு நாட்களாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கோல்நைட்ஸை தாண்டி. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த பகுதியை பிடிச்சு வைக்கிறேன்றாங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய லெபனான் பகுதி இருக்கு இல்லையா, அந்த லெபனான் பகுதியில சிரியானுடைய இராணுவம், அதாவது இப்போ ஜுலானி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லை பகுதியில் போயிட்டு அவங்களுக்கும் லெபனானுடைய ஆர்மி, ரொம்ப உன்னிப்பாக நோட் பண்ணுங்க, லெபனானுடைய இராணுவத்திற்கும் சிரியானுடைய ஜுலானினுடைய இராணுவத்திற்கும் கன் ஃபைட். சிரியானுடைய இராணுவத்தில் நாலஞ்சு பேர் காயமடைந்ததாக சொல்லப்படுகிறது. லெபனான் அரசாங்கம் மிரட்டுறாங்க, எங்களை சாதாரணமாக எடை போட்டுறாங்க, எடை போட்டுறாதீங்கன்றாங்க. எங்கேயோ சுற்றி வளைச்சு முக்கோண காதல் கதையோட ரொம்ப குழப்பமா இருக்குல்ல. இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, இன்னைக்கு அதிகாலையில மறுபடியும் லெபனான்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று பகுதிகள் மீது தாக்கல் நடத்துறாங்க. இக்லிம் அல் டாஃப் அப்படின்ற ஒரு பகுதியும் இன்னொரு பகுதி ஒரு மலைப்பகுதியில தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க.
அப்போ இவங்களும் லெபனான், லெபனான் சிரியா இருக்குது, சிரியா மீது தாக்குதல், சிரியா அங்கே இவங்க சிரியா பகுதியை பிடிக்கிறாங்க. புரிஞ்சது தானே? இது எல்லாம் சுற்றி சுற்றி நடக்கும்போது எமினி ஹவுதிகள் என்ன பண்ணுறாங்க, பொடேர்னு மூன்று தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த மூன்று தாக்குதலில் குறிப்பாக மூன்று பாலஸ்டிக் ஏவுகணைகளும் ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்துகிறாங்க. அவங்களுடைய முக்கியமான யார், யாஃபா ட்ரோன் மூலியமாக டெல்லவியூவில் இருக்கக்கூடிய பவர் ஸ்டேஷன் மீது நாங்கள் தாக்கல் நடத்தினோம், முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம்னு இவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் ஒரு பக்கம் சாதிச்சிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இவங்க அங்கே, அவங்க அங்கே, இது எல்லா இடத்துலையும் வளைச்சி வளைச்சி நேற்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு என்கேஜான நாள், எங்கேயுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு நாட்களாக சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் அங்கங்கே தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருந்தது. லெபனான் இராணுவத்தின் சார்பாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. சிரியாவுக்கும் கொஞ்சம் பார்த்து சோதானமாக நடந்துக்கோங்க. முன்ன ஹெஸ்புல்லா சீஸ்பயர் வேற, லெபனான் ஆர்மி வேற. அந்த இடத்துல லெபனான் ஆர்மி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் நேற்று யூஏஇனுடைய ஏர்ஃபோர்ஸ் ஒன்று எமினி அவதிகளுக்கு கீழே ஒரு சின்ன குட்டி தீவு ஒன்று இருக்குது. அங்கே யூஏஇனுடைய ஃபோர்ஸ் அங்கே இருக்குது. அந்த இடத்துல வந்து வல்கனிக் ஐலாண்ட் சொல்லுவாங்க. அந்த ஐலாண்டில் கொண்டு போயிட்டு ஆயுதங்களை பெரிய அளவுக்கு இறக்கி வைத்திருக்காங்க. ஸோ எமினி அவதிகளை நெருங்குறாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்விக்குறியோட ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதி என்ன நம்ம புரிஞ்சிக்கலாம்னா, நேற்று இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன கே கேட்டஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அட்டன் டைமில் நூறு ஹாஸ்டேஜஸ் எங்களுக்கு ஒரே சமயத்தில் ரிலீஸ் பண்ணோம். இதுக்கப்புறம் சும்மா ஐம்பது பேர் இருபது பேர் இவங்க பாதி பேர் போவோம், இவங்க கொஞ்சம் பேர் போவோம் அப்படிலாம் கிடையாது. அப்படி விடலையா இதுக்கப்புறம் நாங்கள் அடிக்கிற அடியை நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சும்மா இத்தனை நாள் நாங்கள் வந்து மீடியமாக அடிச்சிட்டு இருந்தோம், இதுக்கப்புறம் எங்களுடைய ஆக்ஷன் வந்து வேற மாதிரி இருக்கும், அதை நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. எங்கள் மீது நீங்கள் குறை சொல்ல வேண்டாம், இனி எங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்த போகிறோம். நீங்கள் கத்தாரில் போயிட்டு ஆயிரம் முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இல்லை எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எங்கள் தரப்பிலிருந்து ஒரே ஒரு பதில், சிங்கிள் பதில், சிங்கிளாக நூறு ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட உயிரிழப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, நாங்கள் அனைவர் மீதும் தாக்கல் நடத்துவோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இதே டைலாக் இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. இன்று காலையில் கூட இந்தோனேசியா ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அதாவது அங்கே மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ம நோயாளிகள்லாம் அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. மற்றொரு மருத்துவமனை மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ வரக்கூடிய நாட் கடந்த ஒரு மாத காலமாக காசா மீது தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்த்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இஸ்ரேல் இனி நாங்கள் தாக்குதலை அதிகம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். குறிப்பாக இந்திய மக்களுக்காக, இந்திய தொழிலாளர்களை ஈர்ப்பதற்காக தைவான் விசா திட்டங்களை, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் சீக்கிங் விசான்னு ஒன்று, திறன் வாய்ந்த தொழிலாளர்களுக்கு இந்த விசா அனுமதியும் வசிப்பிட அனுமதி உள்ளிட்ட எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்களாம். இரண்டு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்யறதுனால இந்திய தொழிலாளர்களை வந்து எங்களுக்கு தைவான் பக்கம் நிறைய வேணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.